முன்னெடுத்து எங்களை எல்லாம் எங்கோ இருக்கக்கூடிய அமைப்புகளை ஒருங்கிணைத்து வழிபாட்டு மீட்டெடுப்பதற்காக தொடர்ந்து எங்களை பயன்படுத்தி செல்லுகிறார் அந்த வகையில் வள்ளலார் பெருவெளியை காப்போம் என்ற நிலையில் தற்போது நாம் தொடர்ந்து பயணித்து வருகின்றோம் வல்லலார் ஏன் பெருவியை அமைத்தார் ஏன் அரசு அந்த இடத்து பன்னாட்டு பன்னொருக்கு மையத்தை நிறுவுகிறது அதை ஏன் நாம் எதிர்க்கின்றோம் மக்கள் கொண்டிருக்கின்றார்கள் அரசு வந்து மறு மக்களுக்கு நல்லதுதான செஞ்சிட்டு இருக்கிறது இவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு சொல்லிட்டு பொதுமக்கள் பல்வேறு தரப்பில் குழப்பத்தில் இருக்கின்றார்கள் அந்த இடத்தில் வள்ளலாறுக்கென்று நிலம் வழங்கப்பட்டது தனிநபராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் வழங்கினார்கள் எந்த நோக்கத்தில் வழங்கினார்கள் திருச்சிற்றம்பலம் மேடையிலே தீதாமை இருக்கின்றது அங்கே நாம் பெருவெளியை நாம் கண்டு தரிசனம் செய்ய முடியவில்லை என்ற நோக்கில் வள்ளலார் வள்ளலார் வாழ்ந்த காலத்தில் இங்கே இந்த பெருவெளியில் நாமே உருவாக்குவோம் இதே சிற்றம்பல மேடை செல்லை அம்பலத்தானே ஆணையிட்டு அழைக்கின்றேன் நீ இனிமேல் நாங்கள் அழைக்கும் போது இந்த வந்து எங்கள் எல்லோருக்கும் காட்சி தர வேண்டும் அருள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தமிழர்களுக்கு மட்டுமே உள்ளது அங்கே இருக்கக்கூடிய தீச்சிதர்களை மீறி சிவபெருமான் நம்மை நோக்கி வந்தார் என்றால் வல்லையார் அழைப்பிற்காக வந்தார் பெருவெளியில் அமர்ந்தார் சோதி வடிவிலே மேலும் தைப்பூச நாளில் ஏன் ஒன்று கூடுகின்றோம் ஏன் மற்ற நாளில் ஒன்று கூடலாமே இதற்கும் ஒரு மெய்யியல் அறிவியல் உள்ளது பழனி மலையில் முருகனை வழிபடுவதும் தைப்பூச திருநாளில் இதே மகர சோதனை என்று ஐயப்பனை வழிபடுவதும் மலை மேல் உண்டால் ஐயப்பனை வழிபட செல்லுவதும் இதே மகர மாதம் தை மாத நாளிலே அப்ப இதற்கெல்லாம் ஏன் ஒரு தொடர்பு உள்ளது பூசம் என்ற விண்வெளியில் உள்ள விண்மீன் அந்த பூசம் என்ற விண்வெளியில் உள்ள விண்மீன் சனிக்கோளின் துணைக்கோள் அதே மாதிரி சனி கோளின் ஆதிக்கம் உள்ள மகர மாதத்தில் சனிக்கோளில் இருந்து பூமி அதிகப்படியான கதிர்வீச்சை ஈர்க்கிறது அதே பூசம் நாளில் பூசம் விண்மீனின் நாளில் சந்திரனம் பூசம் விண்மீன் உள்ள நேர் பாகை சனி கோளின் நேர் பாகைக்குள்ளும் பயணிக்கும் சந்திரன் ஆக சந்திரனின் ஒளி அணுவும் பூசம் விண்மீனின் ஒளி அணுவும் சனிக்கோளின் ஒளி அணுவும் சீராக ஒன்றோடொன்று கலந்து பூமியில் படுகிறது அந்த நேரத்தில் வெட்ட வெளியில் எல்லோரும் நின்று அமைதியாக இருந்தாலும் போதும் அல்லது அருள் பெரும் சோதி என்ற அந்த வானில் தெரிகின்ற அந்த சோதியை நினைத்து வள்ளலார் காட்டி அந்த வழியில் அருள் பெரும் சோதி அருள் பெரும் சோதி தனி பெரும் அருள் பெரும் சோதி என்ற வாசகத்தை மட்டுமே கூறிக்கொண்டு அமர்ந்திருந்தால் நீங்கள் இந்த உடலை விட்டு இரவாமை மரணமில்லா பெருவாழ்வு உங்களுடைய ஆவி ஆன்மா ஆருயிர் உடலை மண்ணுளை விட்டு என்று போனாலும் விண்ணுலகில் உள்ள அந்த பரந்த பெருவெளியில் இறைவனைப் இறைவனை போல ஒளி அணுவாக கலந்து மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும் என்ற உணர்ந்தார் ஆகையால் உருவாக்கினார் இந்த வழிபாட்டை நிகழ்த்த வேண்டும் நீங்கள் வீட்டுக்குள்ளே கோயிலுக்குள்ளே அமர்ந்து ஒரு கட்டிடத்துக்குள்ளே அமர்ந்திருந்தால் அந்த ஒளியின் அணு உங்கள் மீது படாது என்பதை அவர் உணர்ந்ததால் இதை செய்தார் இதேதான் ஒவ்வொரு மலைகளிலும் நாம் சென்றால் அன்று நடந்து செல்வார்கள் அந்த ஒளி அணுக்களை நடந்து சென்று வழிபாடு நடத்திவிட்டு வருவார்கள் இதே பழனி மலை சென்றால் அதே தைப்பூச நாளில் கீழே மேலே நடந்து செல்லும் பாதையில் அன்றைய நாள் அந்த ஒளி அணுக்களை தன்னுள்ளே உள்வாங்கி நடந்து சென்று தனக்கே தெரியாத தன்னுடைய உடலுக்கு மாவிக்கும் ஆன்மாவுடன் இறைமை அணைவை தனக்குள் நிலைநிறுத்தி கொண்டு வருவார்கள் ஆனால் தற்போது இந்து சமய அறநிலையத்துறை குடமுழுக்கு என்ற பெயரில் இதே பழனியிலும் தற்போது தலையிட்டு எந்த மக்களும் நிம்மதியாக மேலே சென்று இல்லாமல் வழிபட்டு வரக்கூடிய நிலையும் இல்லை என்ற நிலையை மாற்றிவிட்டது இதே இந்த இடத்தில் வள்ளல்லாருடைய பணியகத்தில் வள்ளலார் மாற்றத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் யாரிடமும் வழிபட்டு வருவதற்கு காணிக்கை கொடுக்காமல் உள்ளே அழைத்துச் செல்வேன் இரநூறு கொடுத்தால்தான் அழைத்துச் செல்வேன் என்ற அந்த கட்டுப்பாடு இல்லை சாதி மத தட்டுப்பாடு இல்லை எந்த ஒரு தட்டுப்பாடு இல்லை மேலும் வைவார பசுப்பினியை போக்கி வருவோரு தலைவருக்கும் உணவு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த உணவுக்கு நீங்கள் இவ்வளவு காணிக்கை தர வேண்டும் அரசு நிதி ஒதுக்க வேண்டும் வருபவர்கள் நிதி ஒதுக்க வேண்டும் என்று யாரையும் கட்டாயப்படுத்தாமல் ஒரு உருவாக்கி அதன் வழியில் எல்லா வகையிலும் வரும் உயிர்களுக்கு எண்புற்று வாழ்கள் என்ற ஒரு நிலையில் அவர் பசிப்பிணி போக்கி அவர்களுடைய உடலுக்குரிய தெய்வீக அருள் நிலையில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு உண்டியலை வைத்து இதற்கும் நாம் ஒரு காணிக்கையை வைத்து இருக்கக்கூடிய ஒற்றுமையை சிதைக்கவே அரசு தற்போது இந்த நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது இதை வன்மையாக தண்டிக்கின்றோம் ஏனென்றால் இதே பழனிமலை முருகன் கோயில் தேரோடும் இரவில் எதிர்காக ஓடும் அந்த சந்திரனின் ஒலியடித்தலை உள்வாங்குவதற்கு தேர் தேவிழா தேரோட்டம் இதெல்லாம் வைத்தது நம்ம முன்னோர்கள் அப்ப வந்து அதற்கும் இந்த வருமானம் ஒரு தேர் ஓட்டம்னா இத்தனை ஆயிரம் கட்டினாதான் அந்த நிக்க முடியும் அப்புறம் அந்த வழிபாட்டை உருவாக்கினார்கள் இந்து சமய உன் வந்து இருக்கும் நிலையை அப்படியே காட்ட வேண்டும் கடவுள் பொன் கேட்கவில்லை பொருள் கேட்கவில்லை எதையும் கேட்கவில்லை நாம் அந்த இடத்தில் இன்று நமக்கு நாமே இறைமை அணுதலை உள்வாங்கிக் கொள்வதற்குரிய வழிவகைதான் சித்தர்களும் முன்னோர்களும் வழிவகுத்து வைத்துள்ளார்களே தவிர அதையும் இன்று மாற்றுவதற்கு நம்மளுடைய நாட்டின் வணிக மட்டும் நாங்க அடுத்த நாட்டிலே நிற்கிறோம் இந்த வரலாறு அடுத்தையும் அப்படின்னு சொல்றது தவறு சன்மார்க்கம் என்பதால் உங்களுடைய சூரியனையே அங்க இருக்கக்கூடிய சூரியனை சின்னமாக வைத்து விட்டீர்கள் அந்த சன் என்று வெளிநாட்டவர்கள் நினைத்துக் கொண்டு உள் விடுவார்கள் என்று நினைத்தீர்களே அதுவும் தவறானது என்று புரிந்து கொள்ளது மேலும் நீங்கள் தலையிட்டு பன்னாட்டு பன்னோட்டு மையத்தை அமைந்து விட்டால் இது திராவிட அரசு தான் அவருடைய காலத்தில் அமைத்தது இந்த சன்மார்க்கம் எங்களுடைய சன்மார்க்கம் உங்களுடைய உலகிற்கு நிரூபித்து விடலாம் என்று கனவு தானாக அந்த சன் வேற இந்த சன் வேற என்பதை புரிந்து கொள்ளுங்கள் இதையும் உணர்ந்து கொள்ளுங்கள் வள்ளலார் பணியகத்தில் இருப்பவர்கள் எதிர்கால யூதர்களுடைய திட்டம் ஐம்பதாண்டு அறுபது ஆண்டு கால திட்டம் இதனால் நீங்கள் ஆட்டிங்க வெள்ள வெள்ளாடை போட்டு நீக்க போட முடியாது என்பதையும் வெள்ளாடை மேனியன் வல்லல் பெருமான் அவருடைய அடையாளத்தையும் அழித்து விடுவார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு எல்லாரும் வள்ளலார் பார்த்துக்குவார் வள்ளலார் பார்த்துக்குவார் என்று உட்கார்ந்து கொண்டு நான் யாரும் இதற்காக எங்களுடைய பேரவையில் அழைப்பு கொடுத்து வாங்க இதனுடைய நிலையை நாம் மீட்போம் என்று குரல் கொடுக்கும் போது எங்களுக்கு என்ன எங்களுக்கு வந்து வேள்வி நடத்துறோம் குடும்பத்துக்கு நடத்துறோம் நாங்கள் பார்த்து நாங்களும் காணிக்கை வாங்கிக் கொண்டிருக்கின்றோம் நாங்கள் வரவில்லை என்று நாங்கள் உட்கார்ந்து கொண்டு இருந்திருந்தால் எங்களை போல் இங்கே உள்ள அனைவரும் உட்கார்ந்து கொண்டு இருந்திருந்தார் இன்று இதை நிறுத்திருக்க மாட்டார்கள் குரல் கொடுக்கும் போதுதான் இன்று அந்த கட்டிடப்பணியை நிறுத்தியுள்ளார்கள் என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன் மேலும் இது தக்கித பணியை நிறுத்துவதோடு நாங்கள் விடமாட்டோம் ஆரம்பிச்ச அந்த புள்ளியை அவங்க மூடுறாங்களா இல்ல நம்ம போய் மூடலாமா நிறுத்திட்டா நாளுக்கு தொடங்குவாங்க முதல்ல மூடுங்க ஆரம்பிச்ச அந்த மண்ணை நம்ம இத்தனை பேர் ஆயிரம் பேர் இருக்கிறோம் இப்ப விட்டாங்கன்னா போய் ஆளுக்கு படி மண்ணில் துள்ளப்பட்டு அந்த விலையை நறுக்க முடியுமா முடியாதா நிறுத்திட்டா இவங்க எங்க வந்தாங்க ஓடனாங்க அடுத்தது வரும்போது அவங்க மூடியா கைது பண்ணி வச்சிருவாங்க இதான ஒன்று கூட முடியாதுங்க நேற்றிலிருந்து அந்த மக்கள் யாரும் நாம் ஒன்று கூடுவதற்கு போட விடவில்லை காவல்துறை என்பதை நாம் அந்த அந்த இடத்தில் மட்டுமான பணிக்காக ஏற்படுத்தி பொருள்களை எல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் முதலில் அப்புறப்படுத்திவிட்டு அந்த நிலத்தை வந்து வெட்டக்கூடிய நிலமாக தோண்டிய குழியை முதலில் மூடிவிட்டு அடுத்தது வந்து அவங்க வேலை அவங்க பார்க்கட்டும் நாம் அதற்கு பிறகுதான் இதை கைவிட வேண்டும் அதுவரை ஒவ்வொரு நொடியும் வள்ளலார் பணியக கட்டுமானத்தை அந்த இடத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரசை வன்மையாக கண்டித்து செயல்படுவோம் இதற்கு நாங்கள் எந்த நொடியும் உறுதுணையாக விழிப்புணர்வோடு போராட தயாராக இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கு வந்துள்ள ஒரு கால குரல் கொடுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரையும் மகிழ்வோடு பாராட்டி வாழ்த்தி மகிழ்ந்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் இவ்வாறான பல செய்திகளை பல சிக்கல்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழக நோட்டம் வலைவெளியில் வெளிப்படுத்தி வருகிறோம் இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான் இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும் நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன் உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர்கள் நோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்